தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த சாதிக்கு துரோகம் செய்யும் தேவேந்திரகுல எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சொந்த சாதிக்கு துரோகம் செய்யும் தேவேந்திரகுல எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதாவது, அமைச்சர் மூர்த்தி சமீபத்தில் தான் ஆண்ட பரம்பரை, தம்முடைய சமூகம் ஆண்ட பரம்பரை என்று கூறினார். அதே போன்று அமைச்சர் KN Nehru, அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் இருவரும் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தங்களுடைய சாதிச்சங்க கூட்டங்களிலே நாம் ஆண்ட பரம்பரை என்று தற்பெருமையாக கூறினார்கள். அமைச்சர் மூர்த்தி மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அனைத்து சமூகத்தின் வாக்குகளையும் பெற்றுதான் வெற்றி பெற்றார். அதே போன்று அமைச்சர் மூர்த்தி மதுரை கிழக்கு தொகுதியிலே தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக உள்ளார்கள். அவர்களுடைய வாக்குகளையும் பெற்றுதான் வெற்றி பெற்றார். அதை நினைவில் கொள்ள வேண்டும். சாத்தூர் ராமச்சந்திரன் அருப்புக்கோட்டை தொகுதியில் வெற்றி பெற்றார். அங்கே தேவேந்திரகுல வேளாளர்களும் நாடார்களும் தான் அதிகம், ரெட்டியார்கள் எண்ணிக்கை குறைவு. ஆனால் நாடார்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற சாத்தூர் ராமச்சந்திரன் தம்முடைய சமூகம் ஆண்ட பரம்பரை என்று கூறினார். அதே போன்று அமைச்சர் நேரு அவர்கள் திருச்சியில் வெற்றி பெற்றார். அங்கே கள்ளர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் அதிகம், முத்தரையர்களும் அதிகம். அவர்களை வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு தான் ஆண்ட சமூகம் என்று கூறினார்கள். அப்போ திருப்பி அங்கே போய் ஓட்டு கேட்க மாட்டீங்களா? ஆண்ட சமூகம் அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட்டால் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? மற்ற சமூகத்து ஓட்டு வேணாமா? ஆனால் தைரியமாக அவர்கள் நம்முடைய சமூகம் ஆண்ட சமூகம் என்று வெற்றி பெற்ற பின்பு அவர்கள் முழங்குகிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் வெற்றி பெற்றவுடன், அனைத்து சமூகத்தை சார்ந்த வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவுடன் சொந்த சாதிக்காரர் பாசமே இருக்காது. சொந்த ஜாதிக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டுக்காமல் பதுங்கிக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொந்த ஜாதிக்கு பிரச்சனைன்னு போய் தலையிட்டோம்னா நமக்கு ஜாதி முத்திரை வந்துடும், தேர்தலில் மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பதுங்கிக்கிறாங்க. இதே இது அமைச்சர் மூர்த்தி, நேரு, சாத்தூர் ராமச்சந்திரன் மற்ற சமூகத்து வாக்குகளை பெற்று தானே வெற்றி பெற்றாங்க. அவங்க எப்படி தைரியமாக நம்முடைய சமூகம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாங்க? திருப்பி தேர்தலை சந்திக்க தான் போகிறாங்க. தேர்தல் நேரத்தில் மக்கள் நமக்கு ஓட்டு போட தான் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் சொந்த ஜாதியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்கல்ல. அப்போ இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் மட்டும் மற்ற சமூகத்து வாக்குகள் வேணும் அப்படிங்கிறக்காண்டி சொந்த ஜாதியில் பிரச்சனைனா ஏன் பதுங்கிக்கிறாங்க? அதான் கேள்வி. உதாரணத்துக்கு இப்போ பரமக்குடி, இந்த பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு மண்டபம், மணி மண்டபம் கட்டப்படுகிறது. அரசாணை வெளியிடப்பட்டது. பணி 70% மேலே நிறைவடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சீண்டுற விதமாக, அவங்களோட மோதல் போக்கை ஏற்படுத்தும் விதமாக இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு சமூக விரோத அமைப்பு. அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம்ங்கிறது சமூக விரோத செயல்கள் ஈடுபடுற அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்த அந்த செயலாளர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காப்புல, தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இதை எதிர்த்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிற இடம் பரமக்குடி. சம்பவம் நடக்கிற இடம் பரமக்குடி. பரமக்குடியில் தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் களப்போராளி தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது. அவருடைய சமாதியும் அங்கே தான் இருக்குது. ஆனால் இந்த பரமக்குடியை சார்ந்த இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. தேவேந்திரகுல வேளாளர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும், ஆப்பநாடு மறவர் சங்கத்தை எதிர்த்து ஒரு குரல் கூட கொடுக்கல. இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர்கள் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி நிற்கிறாங்க. அந்த பணியில் வந்து அவர் கலந்துக்க கூட கிடையாது. அது சம்மந்தமாக ஆலோசனையில் பங்கெடுத்து கூட கிடையாது. அந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிறது கூட கிடையாது. சொந்த ஜாதிக்கு துரோகம் செய்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு கேட்டால் பரமக்குடி முருகேசன் தான். பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க ஆப்பநாடு மறவர் சங்கம். அதை எதிர்த்து தேவேந்திரகுல வேளாளர்கள் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பரமக்குடியை சார்ந்த இந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் விலகி நிற்கிறாப்புல. அதுதான் வேதனையான விஷயம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் நம்ம போட்டிக்கிட்டோம்னா இந்த மறவர் வாக்குகள் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற அச்சத்தில் இவர் வந்து பதுங்கி இருக்காப்புல. நீங்கள் மறவர் வாக்கு தேர்தல் நேரத்தில் கிடைக்காதுன்னு அச்சப்படுறீங்கல்ல, அதே நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளருடைய வாக்கு கிடைக்காம போயிரும் சொல்லி மூர்த்தி அச்சப்பட்டாப்லையா, கே.என். நேரு அச்சப்பட்டாப்லையா, சாத்தூர் ராமச்சந்திரன் அச்சப்பட்டாப்லையா? தைரியமாக எப்படி நின்னாங்க நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்களும் நிற்க வேண்டியது தானே? நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி முருகேசன் சொல்ல வேண்டியது தானே? இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டணம் சொல்லி குரல் கொடுக்க வேண்டியதானே? அந்த போராட்டத்தில் கலந்துக்க வேண்டியதானே? அறிக்கையிட வேண்டியது தானே? திமுக போய் பேச வேண்டியது தானே? ஆனால் விலகி நிற்கிறாப்புல. அதுதான் வேதனையான விஷயம். தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற தேவேந்திரகுல எம்எல்ஏக்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே விலகி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதான் வேதனையான விஷயம். சொந்த ஜாதிக்கே துரோகம் செய்கிற நிறைய பேர் இன்னைக்கு தேவேந்திரகுல எம்எல்ஏக்களாக இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கோங்க.